கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிநாட்டிலே ஒரு குடும்பத்திலே தகப்பன் பிரிந்து சென்று விட்டதால் அவருடைய ஒரே மகன் தாயுடன் வளர்ந்து வந்தான். சிறு வயது முதல் அந்த மகன் அடங்காப்பிடாரியாக மிகவும் செல்லம் கொடுக்கப்பட்டதனால மூர்க்கத்தனமாக வளர்ந்தான். என்ன சொன்னாலும் நான் அதை செய்ய மாட்டேன், அதற்கு எதிர்மறையாக செய்வேன் என்று செய்வான். அவனுடைய தாயும் அவன் கேட்கிறபடியெல்லாம் செய்து கொடுத்து கொண்டு வந்தாள். இப்படி மூர்க்கத்தனமாக வளர்ந்த அந்த பையனுக்கு பத்து வயது ஆகும்போது பல்வலி ஏற்பட்டது. எனவே ஒரு பல் டாக்டரிடம் கூட்டி வந்தார்கள். அந்த டாக்டர் ஒரு முதிர் வயதான சிறந்த டாக்டர். அவர் அவனை இந்த சேரிலே உட்காரு, உன்னுடைய பல்லை பரிசோதிக்க வேண்டும் என்று சொன்னார். நான் சேரின் மீது எழுந்துதான் நிற்பேன் என்று சொல்லி எழுந்து நின்றான். அவர் அவனை பலவந்தமாக உட்கார வைக்கலாம் என்று நினைக்கும் போது, கிட்டத்திலே வராதீர்கள், வந்தால் நான் என்னுடைய ஆடைகளை எல்லாம் அவிழ்த்து போட்டுவிட்டு நிர்வாணமாக நின்று விடுவேன் என்று மிரட்டினான். உடனே அவர் சிரித்துக்கொண்டே, பரவாயில்லை மகனே, அப்படியே செய் என்று சொன்னார். உடனே அவன் தன்னுடைய ஆடைகளை எல்லாம் களைந்து விட்டு நிர்வாணமாக அந்த சேரின் மீது நின்றான். அவனை பார்த்து, உன்னுடைய சிகிச்சை முடிந்து விட்டது, நீ போகலாம் என்றார். பல்லை பரிசோதிக்காமலே இப்படி சொல்லிவிட்டாரே, சரி நான் போகிறேன், என்னுடைய ஆடைகளை கொடுங்கள் என்று கேட்டான். இல்லை, நீ அப்படியே போய்விடு, நீதானே ஆடைகளை களைந்தாய், எனவே கிளினிக்கில் எல்லாரும் இருந்தாலும் பரவாயில்லை, நான் இப்படித்தான் செய்வேன் என்று துணிகரமாய் போய்விடு என்று சொன்னார். இல்லை இல்லை, நான் ஆடை உடுத்துவேன் என்றார். அப்படியானால் நீ நிர்வாணமாகவே முதலாவது உட்காரு, பல்லை பரிசோதிக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படியே உட்கார்ந்தான். அவனுடைய பற்களை பரிசோதித்து விட்டு ரெண்டு மூன்று நாட்கள் கழித்து நீ மீண்டும் வா, நான் சிகிச்சை அளித்த பற்கள் எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்று சொன்னார். உடனே இப்பொழுது ஆடைகளை கொடுங்கள், நான் போகிறேன் என்றான். இல்லை இல்லை, உன்னுடைய தாய் ஒரு போர்வையை எடுத்துக்கொண்டு வரட்டும், உன்னை சுற்றிலும் மூடி அழைத்துக் கொண்டு செல்லட்டும், இங்கே வந்தவர்களுக்கு ஆடைகளை கழட்டினவர்களுக்கு நாங்கள் அதை திருப்பிக் கொடுப்பதே இல்லை என்று சொல்லிவிட்டார். அவனுக்கு மிகவும் வெட்கமாய் போய்விட்டது. மிகவும் சிறிய வயதாய் இருந்தால் வெட்கம் அறியான். இப்பொழுது பத்து வயதாகிவிட்டதே, முன்பு போல் பிடிவாதம் பிடிக்க முடியாது, நாம் பிடிவாதம் பிடித்தால் அப்படியே விட்டு விடுவார்கள் என்பது அவனுக்கு புரியலாயிற்று. மறுநாள் அந்த தாய் மட்டும் அவரிடத்தில் வந்து அந்த ஆடைகளை பெற்றுக்கொண்டு, ஐயா என்ன சொன்னீர்கள், என்ன செய்தீர்கள், பையன் அப்படியே பெட்டி பாம்பாக அடங்கிவிட்டான், நேற்று முன்தினம் போல் அவன் பிடிவாதம் பிடிப்பதில்லை, என்ன செய்தீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது இது ஒரு சின்ன சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் தான். பிடிவாதம் பிடிப்பவர்கள், தகராறு செய்பவர்கள், முரட்டாட்டம் பண்ணுகிறவர்களை அவர்கள் வழியிலேயே செல்ல விட்டு அதன் பலனை அவர்கள் மீது சுமத்த வேண்டும். குழந்தையை தீயை தொடாதே என்று சொன்னால் அவன் வேண்டுமென்றே அதை தொடுவதற்கு முயற்சி பண்ணுவான். நீங்கள் பிடித்து பிடித்து இழுக்க வேண்டும். ஒரு முறை விட்டுவிட்டால் அவன் சுட்டு விடும். அப்பொழுது தெரிந்து விடுவான், ஓஹோ சரியாகத்தான் சொல்லியிருக்கிறார்கள் என்று கீழ்ப்படிவான். அதைத்தான் நான் செய்தேன் என்று சொன்னார்.
கர்த்தரும் நாம் சில சமயம் முரட்டாட்டம் பிடிக்கும் போது கீழ்ப்படிய மாட்டேன் என்று சொல்லும் போது நம்முடைய வழிகளின் பலனை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று விட்டு விடுகிறார். அப்பொழுது தீமையின் பலனை அனுபவிக்கும் போதுதான் நாம் கர்த்தர் நன்மையானதை நமக்கு சொன்னாரே, நாம் தானே கீழ்ப்படியவில்லை என்று சொல்லி உணர்கிறோம். அவர் அவனவனை அவனவன் வழிக்குத்தக்கதாக நியாயந்தீர்க்கிற தெய்வம் என்பதை நாம் உணர்ந்து கொள்கின்றோம். சங்கீதம் நூத்தி ஆறு பதினாலு, வனாந்தரத்திலே இச்சை உள்ளவர்களாகி அவாந்தர வெளியிலே தேவனை பரீட்சை பார்த்தார்கள். அப்பொழுது அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார், அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார். எரேமியா முப்பத்தி ரெண்டு பத்தொன்பது, அவனவனுக்கு அவனவனுடைய வழிக்கு தக்கதாகவும் அவனவனுடைய கிரியைகளின் பலனுக்கு தக்கதாகவும் பலன் அளிக்கும்படிக்கு உம்முடைய கண்கள் மனுபுத்திரருடைய எல்லா வழிகளின் மேலும் நோக்கமாய் இருக்கின்றன. ஆம், கர்த்தர் சகலத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கின்றார், பார்த்து கொண்டிருக்கின்றார். எப்பொழுதும் செல்லம் கொடுக்கப்படுகிற பிள்ளைகள் கெட்டுப்போகும். தீமைகளை செய்யும் போது சிலவற்றின் பலனை அவர்கள் அனுபவிக்கும்படி செய்தால் அவைகள் அடங்கும். அதைத்தான் கர்த்தர் ஆன்மீக வாழ்க்கையிலும் செய்து வருகிறார். எனவே அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே நாம் அடங்கியிருந்து பயபக்தியோடு வாழ்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.